பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பிற்கு தற்காப்பு கலை அவசியம் என்பதை வலியுறுத்தி கல்லூரி மாணவி உலக சாதனை. கண்களை கட்டிக்கொண்டு பரதநாட்டியம் ஆடியபடி தொடர்ந்து பத்து மணி நேரம் இரு கைகளில் சிலம்பம் சுழற்றி அசத்தல். கோவை காந்திமா நகர், வ.உ.சி நகர் பகுதியைச் சேர்ந்த மகேஷ் பகவதி தம்பதியினரின் மகள் நந்திதா. கல்லூரி மாணவியான இவர் சிறுவயது முதலே தமிழர் பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்ப கலையை ஆர்வமுடன் கற்று மாவட்ட, மாநில, தேசிய அளவில் பல்வேறு வெற்றிகளை குவித்துள்ளார். பரதநாட்டியமும் கற்றுள்ள நந்திதா பரதநாட்டியத்தையும் சிலம்ப கலையையும் இணைத்து பயிற்சி எடுத்துள்ளார். இந்நிலையில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பிற்கு தற்காப்பு கலை அவசியம் என்பதை வலியுறுத்தி சிலம்பம் மற்றும் பரதநாட்டியத்தை இணைத்து புதிய உலக சாதனையை செய்து மாணவி நந்திதா அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார்.
நந்துமா, நீ ஸ்டாப் பண்ணக்கூடாது, நீ ஆடிக்கிட்டே இருக்கணும்.
Last three minutes.
Last three minutes more. Come on.
உன்னால முடியும், ஆடு.
பத்து மணி நேரம் சுத்தி இருக்காங்க. கிளாப் நல்லாவே பண்ணலாம். நல்லா ஷேர் பண்ணுங்க. Come on.
Last one minute, இன்னும் நல்லா கிளாப் பண்ணலாம். சத்தம் பத்தாது.
நல்லா கிளாப் பண்ணுங்க. Come on. Come on, come on. இன்னும் இருக்கு thirty second more. Come on.
Four, three, two, one.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நந்திதா. எனக்கு இருபத்தோரு வயசு ஆகுது. நான் இப்போ குளோப் ஹெல்த் கேர் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து மார்ச் எயிட் விமன்ஸ் டே அன்னைக்கு நான் வந்து ஒரு டென் ஹவர்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து செட் பண்ணியிருக்கேன். இந்தியா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் வந்து அஹ், பண்ணியிருக்கேன். நான் என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிட்டு கிளாசிக்கல் டான்ஸ் ஆடிட்டே டபுள் ஸ்டிக் பண்ணி டென் ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸாக பண்ணி இன்னைக்கு வந்து இந்தியா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் வந்து செட் பண்ணியிருக்கேன். இதை அட்ஜுடிகேட் பண்ண வந்து டாக்டர் சதாம் ஹுசைன் சாரும் ஆண்டனி சாரும் வந்து இன்னைக்கு அட்ஜுடிகேட் பண்ணி அஹ் இன்னைக்கு வந்து எனக்கு ரெக்கார்டோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க.